வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார்.
நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான vijay அவர்கள் வந்துட்டு வரி ஏய்ப்பு செய்வதாக vijayக்கு விதித்த அந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதத்தை இன்னைக்கு நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்காங்க திரைப்படம் சம்பந்தமான வழக்குல. அஹ் இதை கொஞ்சம் விளக்க முடியுமா சார், என்ன நடந்திருக்கு அப்படின்றது?
ம் ம் அதாவது ஒரு வருமானத்தை வந்து மறைச்சது மட்டும் இல்லாமல் கோர்ட்டுடைய நேரத்தில் கோர்ட்டுக்கு தவறான தகவல்களையும் vijay தெரிவிச்சிருக்கிறார்.
ம்.
இது எப்படி அப்படின்னா, பெர்ஜுரின்னு சொல்லக்கூடிய அஃபென்ஸும் இதில் வந்து கவர் ஆகும்.
ம்.
One ninety five read with three forty, filing a false affidavit before the public authority which includes court, income tax department or an enforcement directorate or any other department concerned.
ம். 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 ம்.
ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு வருடமும் வருமான வரியை வந்து மறைச்சு, வருமானத்தை மறைச்சு, வருமான வரியை குறைச்சு கருப்பு பணம் அப்படின்றத வந்து உலக அளவில் வந்து வெளியிட்டிருக்கிற மிகப்பெரிய தமிழக வெற்றி கழகம் அதனுடைய கட்சி தலைவர் vijay வந்து இதுக்காக வந்து தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு பொதுமக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்கணும்.
ம். ம். ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா
ம்.
ஒவ்வொரு வருஷத்துக்கும்
ம்.
கோர்ட்டில் வந்து இவங்க வந்து இந்த இந்த ஒன்றரை கோடியை தள்ளுபடி பண்ண, அதாவது செட்டசைட் பண்ண சொல்லி இப்போ மனு போட்டிருந்தார்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய தவறான மனு மட்டும் இல்லாமல் கோர்ட்டுடைய நேரத்தையும் வீணடிக்கிற விஷயம். இதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கிறது எப்படின்னாக்க, filing a false affidavit before the public authority includes enforcement directorate or income tax or commercial tax or any other department concerned.
ம். ம்.
Filing a false affidavit which includes filing a false statement. இப்படிப்பட்ட நபர்களை வந்து கிரிமினல் ப்ராசிக்யூஷனோட பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கணுன்றது தான் இந்திய அரசியல் சட்டத்தில் முக்கியமான த கருத்துக்கோள், பிரின்சிபல்.
ம். ஆனா இப்ப அரசியலுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க ஊழல் நிறைந்த கட்சிகள்லாம் இருக்காங்க, அதை மாட்டணும் அப்படின்னா அதற்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் தன்னை முன்னிலைப்படுத்தி இருக்காருல்ல சார். இந்த வரி ஏய்ப்புன்றது ஊழல்ல தானே சார் சாரும் சார்?
ம் வரி ஏய்ப்புன்றதே வந்து அவரே வந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டைன்னு அவரே நானும் அதே மட்டையில தான் இருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, இது மேலே வந்து அப்பீல் எப்படியும் vijayயும் போவார்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சூரியகாந்த் பெஞ்சுக்கிட்ட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சூரியகாந்த் பெஞ்சுக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா இவர் முன்னாடி சொன்ன அத்தனை ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க.
ம். ம்.
நான் சொன்ன ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து
ம்.
இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷத்துக்கு.
ம். ம்.
இந்த பத்தொம்போது வருஷத்தில் எவ்வளோ பணத்துக்கு எவ்வளோ பணம் வாங்கினாரு, அதாவது சேலரியா ரெமுனரேஷனா, salary, remuneration or other source, all the source are which is incomplete only in terms of black money.
ம். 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 ம்.
அவரே வந்து நானே பிளாக் மணி தான் வச்சிருக்கேன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
ம்.
சொல்லுங்கள் சார்.
Okay sir. இது சுப்ரீம் கோர்ட் போனா அங்க தீர்ப்புன்றது என்ன சார் எதிர்பார்க்கலாம் சார்? மேல்முறையீடு சென்றாங்க அப்படின்னா.
இல்லை, இதுலேயே வந்து இப்போ வந்து அவர் வந்து இப்போ கோர்ட்டுக்கு வந்து ஃபால்ஸ் அஃபிடவிட் நிச்சயமாக கொடுத்துருக்காரு.
ம்.
அதையும் ஒரு செக்ஷனாக போட்டு அவர் மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா ஹைகோர்ட்லேயே போட்டிருக்காரு
இப்போ கட்சி தொடங்கியதுலேருந்து அவர் குறிப்பிட்டு சொன்னது என்னன்னா, எம்ஜிஆர் ஆட்சி அப்படின்றத மையப்படுத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இங்க எல்லாருமே ஊழல் நிறைந்த கட்சிகளா தான் இருக்காங்க அப்படின்றதான் சொல்லியிருந்தாரு. இப்போ இது இவருக்கான ஒரு கரும்புள்ளியா பார்க்கலாமா சார்?
சார். கரும்புள்ளி அவரே வந்து ஒரு ஒரு மிக மோசமான ஒரு அரசியல்வாதியின் எடுத்துக்காட்டு தான் அவர் இப்போ இப்போ இது இதை பொறுத்த வரைக்கும்
ம்.
சார். அந்த பீரியட்லேயே ஒன்றரை கோடி ரூபான்னா
ம்.
if you come across now at present stage is totally corrupt,
ம். ம்.
which is true, which is very fair.
ம். ம்.
இவருக்கு மற்றவங்களை பற்றி சொல்கிறதுக்கு இவருக்கு முதல்ல வந்து அதிகாரமே கிடையாது.
ஸோ vijay தரப்பு தாக்கல் பண்ண மனு வந்து தள்ளுபடி செஞ்சுதான் அந்த அபராதம் வந்துட்டு செல்லும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அவருடைய மனுல என்ன குறிப்பிட்டிருந்தாரு சார்?
எனக்கு வந்து இவ்வளோ வருமானமெல்லாம் இல்லை, நான் சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான்.
ம்.
மனுவில் இப்போ வந்து ஒன்றரை கோடி ரூபா வந்து இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டி கொடுத்தது வந்து சட்டப்பூர்வமாக வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு highcourt இல் கொடுத்துருந்தாரு.
ம்.
அது வந்து தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு highcourt கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதோட ஃபியூச்சர் ஆஸ்பெக்ட் இருக்குது, பாஸ்ட் ஆஸ்பெக்ட் இருக்குது, எல்லாத்தையும் கரு பார்த்து இன்கம் டேக்ஸ் வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க சார்.
ம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம். நமஸ்காரம் சார்.